نحمده ونستعينه ونستغفره ونؤمن به ونتوكل عليه ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهد الله فلا مضل له ومن يضلل فلا هادي له. وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له، وأشهد أن سيدنا ومولانا محمد صلى الله عليه وعلى آله وصحبه ومن تبعهم إلى يوم الدين. أما بعد، قال الله عز وجل: فأعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم. إن عدة الشهور عند الله اثنا عشر شهرا في كتاب الله يوم خلق السماوات والأرض منها أربعة حرم. وقال نبينا صلى الله عليه وسلم: لا تقوم الساعة حتى يقال في الأرض الله الله، أو كما قال عليه الصلاة والسلام. அருமையானவர்களே, புனிதம் நிறைந்த முஹர்ரமுடைய மாதத்தை சந்தித்திருக்கிறோம். இஸ்லாத்துடைய வருட பிறப்பு முஹர்ரத்திலிருந்து ஆரம்பமாகிறது. அல்லாஹு தாலா காலங்களுடைய சுழற்சியை வருடங்களாக கணக்கிட வைத்திருக்கிறான். ஒரு வருடத்தினுடைய சுழற்சியை அல்லாஹ் மாதங்களாக பிரித்திருக்கிறான். உலகம் தோன்றியிலிருந்து ஒரு வருடத்திற்கான நாட்கள் மாதங்களுடைய எண்ணிக்கை என்பது பனிரெண்டு என்பது அல்லாஹுடைய ஏற்பாடு. ஆரம்பத்தில் ஓதிய வசனத்தில் அல்லாஹ் தான் நினைவுபடுத்துகிறான். இந்த ஐத்தத்த ஷுஹூர் இந்த அல்லாஹ், அல்லாஹ்விடத்தில் மாதங்களுடைய எண்ணிக்கை என்பது இஸ்னா அஷர ஷஹரா, அது பனிரெண்டாக இருக்கிறது. எப்ப இருந்து இருக்குது? யௌம ஹலக ஸமாவாதி வல் அர்த், அல்லாஹ்வுடைய பதிவேட்டில் வானம் பூமி படைக்கப்பட்ட காலத்திலிருந்தே இந்த மாதங்களுடைய எண்ணிக்கை பனிரெண்டு என்பது அல்லாஹ்வுடைய ஏற்பாடு. இந்த பனிரெண்டு மாதங்களை அவன்தான் படைத்தான். இந்த மாதங்களுக்குள் சில மாதங்களை அவன் மேன்மைப்படுத்தியும் இருக்கிறான். மின்ஹா அர்பாத்துன் ஹுரும், இந்த பனிரெண்டு மாதங்களில் நான்கு மாதங்கள் சங்கையானவை, கண்ணியப்படுத்தப்பட்டவை என்பதையும் குர்ஆன் பதிவு செய்கிறது. அந்த வகையில் அல்லாஹ் படைத்திருக்கிற மாதங்களில் நான்கு மாதங்கள் புனிதமானவை. அது என்னென்ன மாதங்கள்? தொடர்படியான மூன்று மாதம், துல் காதாவை தொட்டு துல் ஹஜ், முஹர்ரம் நாம் சந்தித்திருக்கிற இந்த வருடம் இந்த மாதம், அதல்லாது தனியாக வரக்கூடிய ஷாபானுடைய மாதம். இந்த பனிரெண்டு மாதங்களில் இந்த நான்கு மாதங்கள் அல்லாஹ் கண்ணியப்படுத்தியிருக்கிற மாதம். அது பிரத்யேகமாக இஸ்லாமிய வருடத்தை கணக்கிடுவதற்காக வேண்டி தேர்வு செய்யப்பட்ட அல்லாஹுடைய ஏற்பாடு தான் முஹர்ரம். இந்த நான்கு கண்ணியமான மாதங்களில் இது முதன்மையான மாதமாக, வருடத்தினுடைய ஆரம்ப மாதமாக இருக்கிறது. ஒரு பக்கம் இது கண்ணியப்படுத்தப்பட்ட மாதம் என்று இருந்தாலும் கூட, இன்னொரு பக்கம் இந்த ஆண்டை கணக்கிடுவதற்கு மிகப்பெரிய ஒரு வரலாற்று நிகழ்வு நினைவுபடுத்தப்படுது. அதான் ஹிஜ்ரத்துடைய பயணம். பெருமானா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மக்காவிலிருந்து மதீனாவை நோக்கி நகர்ந்த அந்த நிகழ்வை எடுத்து காட்டக்கூடிய காலமாகவும் இந்த முஹர்ரம் என்பது இருக்கிறது. எனவே இது கண்ணியம் நிறைந்த ஒரு மாதம் என்பதோடு இந்த மார்க்கத்தினுடைய மிகப்பெரிய ஒரு எதிர்காலத்தினுடைய அடையாளத்தை வெளிப்படுத்திய மாதமாக இருக்கிறது. கண்ணியமான மாதம்னா என்ன? மார்க்கத்தில் அதற்கு சில சட்டங்கள் உண்டு. மற்ற மாதங்களை போன்று இந்த புனிதமாக்கப்பட்ட மாதங்களை பார்க்க முடியுமானா முடியாது. அல்லாஹ் இந்த மாதத்தை கண்ணியப்படுத்தி இருப்பதால் இந்த மாதத்தில் பாவங்களை செய்யக்கூடாது. பொதுவாகவே பாவங்களிலிருந்து தவிர்ந்திருக்கணும். ஆனால் புனிதமான இந்த மாதங்களில் மிக அதிக பேணுதலாக இருக்கணும். எனவேதான் ஒருவருக்கொருவர் சண்டையிட்டுக் கொள்ளக்கூடாது என்பதாகலாம் சொல்லப்பட்டிருக்கு. அரபு உலகத்துல பல மாதங்களாக தொடர்படியாக நடைபெறுகிற போர்கள் கூட இந்த கண்ணியமான மாதத்தினுடைய பிறையை பார்த்துட்டாங்கன்னா அப்படி நிறுத்திடுவாங்க. ஒருவருக்கொருவர் சண்டையிட்டுக் கொள்வது, அடுத்தவர்களுக்கு அநீதி செய்வது, பாவமான காரியங்களை பகிரங்கமாக செய்வது, இது எல்லாமுமே தடுக்கப்பட்ட மாதங்களாக இந்த புனித மாதங்கள் இருக்கிறது. பெருமானா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நான்கு புனித மாதங்கள் என்று குறிப்பிட்டாலும் கூட முஹர்ரத்திற்கென சில சிறப்புகளை தனித்துவத்தோடு சொல்லியிருக்கிறான். அல்லாஹ்வுடைய தூதர் முஹர்ரமை குறித்து நினைவுபடுத்தும் பொழுது அதனுடைய மேன்மைக்கு இப்படி ஒரு வார்த்தையும் பயன்படுத்துவாங்க. இந்த ஒரு வாரத்தையே நமக்கு போதுமானது, முஹர்ரம் எவ்வளவு புனிதமானது வழங்கிடலாம். அல்லாஹ்வுடைய தூதர் சொன்னார்கள், இது ஷஹருல்லா, இது அல்லாஹ்வுடைய மாதம் தான். மற்ற நிறைய மாதங்கள் இருந்தாலும் கூட தனித்துவத்தோடு ஒரு மேன்மை சுட்டி காட்டுவதற்கு நபி பயன்படுத்திய வார்த்தை இது அல்லாஹுடைய மாதம். பொதுவாகவே யார் எந்த பொருளோடு இணைகிறார்களோ அந்த பொருளுக்கென மதிப்பு இருக்குது. இவர் யாருன்னு கேட்கிறோம், இவர் இன்னாருடைய மகன்கிறோம், ஒரு அடையாளம். இன்னொருத்தரை கேட்கிறோம், இவர் யாருன்னு சொல்லி அவரை பற்றி அறிமுகப்படுத்தப்படுது இந்த கலெக்டருடைய மகன், ஒரு எம்எல்ஏவுடைய மகன் சொல்லி ஒரு உயர் பதவியில் இருப்பவருடைய நெருக்கத்தோடு ஒரு பெயரை இணைக்குமேயானால் அதற்கென ஒரு பவர் உண்டு. அல்லாஹ்வுடைய தூதர் அதான் நினைவுபடுத்துறாங்க, மற்ற மாதங்களை போன்று இதை பார்க்காதீங்க, இது ஷஹருல்லா, அகிலத்தை படைத்த அல்லாஹ்வுடைய மாதம் தான். இந்த மேன்மைக்கு தான் இப்படி ஒரு வார்த்தையை வலு சேர்த்தாங்க. ரமலானிற்கு பிறகு ஒரு முஸ்லிம் நஃபிலான நோன்பு வைக்கணும்னு ஆசைப்பட்டா அதற்கு சிறந்த மாதம் முஹர்ரத்துடைய மாதம் தான். எனவே நம்முடைய பெரியார்கள் நிறைய நஃபிலான நோன்புகளை முஹர்ரமில் வைக்க ஆசைப்படுவாங்க. ஏன் நபி சொன்ன வார்த்தை, ரமலானுக்கு அடுத்து நோன்பு வைப்பதற்கு உகந்த நஃபிலான நோன்புகளுக்கு சிறந்த மாதம் இந்த முஹர்ரத்துடைய மாதம் தான். இப்படி நிறைய வார்த்தைகளோடு முஹர்ரத்திற்கு சிறப்புண்டு.
பிரத்யேகமான ஒரு இடத்தை பிடிப்பது தான் முஹர்ரத்துடைய பத்தாவது நாள். அதான் நம்ம ஆஷுராவுடைய தினம் சொல்றோம். இந்த பத்தாவது நாள் நோன்பு வைப்பது, அந்த நாளில் சில அமல்களை நம்முடைய வாழ்க்கையில கொண்டு வருவது, இது குறித்து நான் பின்னால் நினைவுபடுத்துவேன். அல்லாஹ்வுடைய தூதர் சொன்னாங்க, இந்த ஆஷுரா என்பதற்கென தனித்துவம் இருக்குது. எப்படி முஹர்ரம் மாதம் என்பது அல்லாஹுடைய மாதமோ, இந்த முஹர்ரத்திற்குள் இருக்கக்கூடிய இந்த பத்தாவது நாள் ஆஷுராவுடைய தினத்திற்கென சில சிறப்புகள் உண்டு என்பதாக பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இந்த தினத்துல நோன்பு வைத்து இந்த உம்மத்துக்கு வழிகாட்டினாங்க. பாருங்க, ஆஷுரா என்பதாக ஏன் வந்தது, பத்தாவது நாளுக்கு ஏன் இவ்வளவு சிறப்பு கொடுக்கப்பட்டிருக்குதுன்னு சொன்னா, வரலாற்றுகள்ல நிறைய சம்பவங்கள் சகாப்தங்கள் எழுதப்பட்ட காலங்கள் என்பது இந்த முஹர்ரத்துடைய பத்தாவது நாள் தான். உன்னுடைய பெரியார்கள் எதையும் நினைவுபடுத்துவாங்க. உலகத்தில் வந்த எல்லா நபிமார்களுக்குமே அவருடைய நுபுவத்துடைய காலத்துல சில உயர்வுகள் அல்லாஹ் கொடுத்தான், சில மேன்மைகள் அவருடைய சமூகத்திற்கு மத்தியில தனி அடையாளங்களை அந்த நபிக்கு அல்லாஹ் கொடுத்தான். ஒவ்வொரு நபிக்குமே சில சிறப்புகள் தரப்பட்டது. அந்த சிறப்புகளை பெரும்பான்மையாக எது இருக்குதுன்னு சொன்னா ஆஷுராவுடைய தினத்துல தான் அந்த நபிக்கு வழங்கப்பட்டிருக்கு. உலகத்துல ஒரு லட்சத்திற்கும் அதிகமான நபிமார்கள் வந்திருக்கிறாங்க. அந்த நபிமார்களில் இருபத்தைந்து நபிமார்கள் குர்ஆன் படம் பிடிக்குது. இந்த நபிமார்களுக்குள்ள அனுப்பப்பட்ட தூதர்களுக்குள்ள அல்லாஹ் தாலா சில சிறப்புகளை கொடுத்து வேறுபடுத்தினான், மேன்மை காட்டினான். ஒவ்வொரு காலத்திலுமே ஒரு நபிக்கு தனி சிறப்பு தரப்பட்டது. ஆச்சரியம் என்னன்னு கேட்டா, அந்த நபிக்கு கொடுக்கப்பட்ட உயர்ந்த பதவிகளை பெரும்பான்மையை முஹர்ரத்துடைய ஆஷுரா தினத்துல அல்லாஹ் கொடுத்திருக்கிறான். இப்படி வரலாறு இது எழுதப்பட்டிருக்குது. ஹத் ஆதம் அலைஹிஸ்ஸலாம் உலகத்தை சந்தித்த முதல் மனிதர், முதல் நபி. வரும்போது அழுதுட்டு தான் வராங்க. நம்ம வரலாறு படித்திருக்கிறோம். சொர்க்கத்திலிருந்து அல்லாஹ் உலகத்துக்கு அனுப்பிட்டான். பல நூறு வருடங்கள் அழுகிறாங்க ஹத் ஆதம் அலைஹிஸ்ஸலாம். அந்த அழுகைக்கான நிவாரணம் அல்லாஹுடைய மன்னிப்புல தான் இருக்குது. ஹத் ஆதம் அலைஹிஸ்ஸலாத்திற்கு தான் மன்னித்து விட்டேங்கிற சுப செய்தியை அல்லாஹ் எப்ப அறிவித்து கொடுத்தானா, ஆஷுரா தினத்துல தான் சொன்னான். ஃபதாப அலை, ஹத் ஆதம் அலைஹிஸ்ஸலாமுடைய தௌபாவை அல்லாஹ் ஏற்றுக்கொண்டான், அவர்களுக்கு மன்னிப்பு கொடுத்தாங்கிற சுப செய்தியை முஹர்ரத்துடைய பத்தாவது நாள் தான் வழங்கப்பட்டது என்பதாக சொல்லப்பட்டது. ஹத் ஆதம் அலைஹிஸ்ஸலாத்தோடும் இந்த ஆஷுரா முஹர்ரம் மாதம் என்பது இணைக்கப்பட்ட ஒரு சகாப்தமாக இருக்குது. இங்க அப்படியே நிறைய நபிமார்களை பார்க்கலாம். நான் பெயர் தெரிந்த சில நபிமார்கள் மட்டும் நினைவுபடுத்துறேன். ஹத் நூஹ் அலைஹிஸ்ஸலாம் இரண்டாவது ஆதம்னு சொல்றோம். ஆதமு சானி என்று அழைக்கப்படுகிற நபி. எப்படி ஆதம் அலைஹிஸ்ஸலாம் உலகத்தை சந்தித்த போது உலகத்துல யாருமே இல்லை, மனித வர்க்கமே இல்லையோ, ஹத் நூஹ் அலைஹிஸ்ஸலாமுடைய கப்பலில் எந்த மக்கள் இருந்தார்களோ அவர்கள் தான் மீண்டும் உலகத்தை சந்திக்கிறாங்க. உலகத்தில் ஏற்பட்ட வெள்ள பிரளயம் எல்லா மக்களையும் அழித்து விட்டது. கப்பல்ல மிஞ்சி இருந்தவங்க தான் உலகத்துல பாக்குறாங்க, அவருடைய சந்ததி தான் தொடருது. எனவேதான் சொல்லுவாங்க, ஆதம் அலைஹிஸ்ஸலாம் முதல் ஆதம் சொன்னா இரண்டாவது ஆதம் ஹத் நூஹ் அலைஹிஸ்ஸலாம். அவருடைய கப்பல் உலகத்தை சந்தித்த போதும் மானிட வர்க்கம் உலகத்துல இல்லை.
இந்த நூஹ் அலைஹிஸ்ஸலாத்துடைய கப்பல் வெள்ளத்திலிருந்து பாதுகாக்கப்பட்டு ஜூதி மலையில நிலை கொண்டது எப்பன்னு சொன்னா ஆஷுராவுடைய தினம்தான். இந்த முஹர்ரத்துடைய பத்தாவது நாள் தான் சம்பந்தப்பட்டது என்பதாக எழுதப்பட்டிருக்கு. இங்க வரலாறுகளை பார்க்கலாம். இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அபுல் அன்பியாங்கிறோம், நபிமார்களுடைய தந்தை. அவருடைய சந்ததிகள்ல இருந்து தான் அல்லாஹ் தாலா ஆயிரக்கணக்கான நபிமார்களை உலகத்துக்கு அனுப்புனான். ஒரு இரு நபிமார்கள் அல்ல, நிறைய நபிமார்கள் ஹத் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாமுடைய சந்ததியில தான் வராங்க. இந்த இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாத்துடைய உலகத்துடைய பிறப்பு எல்லாம் ஆஷுரா தினத்துல தான் தேர்வு செய்தான். நபி இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் முஹர்ரத்துடைய பத்தாவது நாள் தான் பிறந்தார்கள் என்பதாகவும் சொல்லப்பட்டிருக்குது. ஹத் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாத்திற்கு நுபுவத் வழங்கப்பட்டது. அவர்களை அல்லாஹ் ஹலீலுல்லாஹ், தன்னுடைய நண்பர் என்பதாக சுப செய்தி சொல்லப்பட்ட நாளும் கூட இந்த ஆஷுராவுடைய தினம் என்பதாக சொல்லப்படுது. ஹத் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாமுடைய வரலாறுகள்ல மிக முக்கியமானது இந்த நெருப்பு குண்டம் தான். இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் சிலைகளை கடுமையாக விமர்சித்தாங்க. அவைகளுக்கு எந்த சக்தியும் இல்லைன்னு நிரூபித்து காண்பித்தாங்க. இந்த மன்னராலும் அரசாங்கத்தாலும் மக்களாலும் பெரிய நெருப்பு குண்டம் மூட்டப்பட்டிருக்குது. வரலாறு நம்ம படிச்சிருக்கிறோம். ஹத் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் நெருப்புல தூக்கி போடப்பட்டுட்டாங்க. அந்த நெருப்பில் போடப்பட்டவர்களுக்கு சுபட்சணத்தை அல்லாஹ் ஒரு விடிவை எப்போ கொடுக்கிறான்னு சொன்னா ஆஷுரா தினத்துல தான் கொடுக்கிறான். அந்த இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் நெருப்பிலிருந்து பாதுகாக்கப்பட்ட நாள் இந்த முஹர்ரத்துடைய பத்தாவது நாள் என்பதாக சொல்லப்படுது. இப்படி நபி இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாத்தோடுமே இந்த முஹர்ரத்துடைய பத்தாவது நாள் மிக நீண்ட பயணங்களை வழிநடத்திருக்குது. அதற்கு பின்னாடி பார்த்தீங்கன்னா நபி மூசா, ஈசான்னு சொல்லி நம்ம பெயர் தெரிந்த நிறைய நபிமார்கள் இந்த ஆஷுரா தினத்துல கண்ணியப்படுத்தப்பட்டிருக்கிறாங்க. ஹத் அய்யூப் அலைஹிஸ்ஸலாம் பொறுமையின் சிகரம் அவங்க தான். பல வருடங்களாக படுத்த படுக்கையா இருக்கிறாங்க, நோய்வாய்ப்பட்டு இருக்கிறாங்க. நம்ம கொஞ்சம் உடம்பு சரியில்லைன்னா அல்லாஹ்வை வசைப்பாட ஆரம்பிச்சிருவோம். இதான் நம்முடைய நிலைப்பாடு. நம்முடைய சிரமங்களை தாங்க முடியலன்னு சொன்னா படைத்தவனை வசைப்பாடுவோம். ஹத் அய்யூப் அலைஹிஸ்ஸலாம் பல வருடங்களாக படுத்திருக்கிறாங்க, நோயால் அவதைப்படுறாங்க. ஒரு பக்கம் அவர்களோடு இருந்த பல அருட்கொடைகள் அவர்கள் விட்டு விலகி போயிருது, எல்லா பாக்கியங்களும் விலகி கொண்டே வருது. ஹத் அய்யூப் அலைஹிஸ்ஸலாமுடைய மிக நீண்ட பொறுமைக்கு பிறகு துஆ செய்யறாங்க. அல்லாஹ் தஆலா அவர்களுக்கு நிவாரணத்தை கொடுக்கிறான். எதெல்லாம் இழந்தார்களோ அதை மீண்டும் திருப்பி கொடுக்கிறான். இந்த நிவாரணத்தை கூட நபி அய்யூப் அலைஹிஸ்ஸலாம் வழங்கப்பட்ட நாள் ஆஷுரா தினம் சொல்லப்படுது. ஹத் யூனுஸ் அலைஹிஸ்ஸலாம் மீன் வயிற்றுக்குள்ள போன நபி, அங்க போன பிறகுதான் லா இலாஹ இல்லா அன்த சுபஹானக இன்னி குன்து மினல் ஸாலிமீன் இந்த திக்ரை ஓத ஆரம்பிக்கிறாங்க. ஏன்னா நம்முடைய பெரியார்கள் சொல்லுவாங்க, சிரமமான நேரங்கள்ல தஸ்பீஹ யூனுஸை கையில் எடுத்துக்கங்க, இந்த திக்ரை ஓத ஆரம்பிச்சிட்டீங்கன்னா நீங்கள் யூகிக்க முடியாத விதத்திலிருந்து அல்லாஹ் விடிவை கொடுப்பான். ஹத் யூனுஸ் அலைஹிஸ்ஸலாம் மீன் வயிற்றுக்குள்ள போயிட்டாங்க. இந்த திக்ரை திரும்ப திரும்ப சொல்லிக்கொண்டே இருக்கிறாங்க. ஒரு நேரத்துல விழுங்கி அந்த மீன் மீண்டும் தரையில் வந்து அவர்களை கக்குது. இந்த மீண்டும் அவர்கள் உலகத்தை சந்தித்த தருணம் முஹர்ரத்துடைய பத்தாவது நாள் சொல்லப்படுது. நபி மூசா அலைஹிஸ்ஸலாமுடைய வரலாற்றில் மிகப்பெரிய ஒரு அடையாளம் ஃபிரௌன் அழிக்கப்பட்டது. இந்த ஃபிரௌன் நீரில் மூழ்கடிக்கப்பட்டு பனி இஸ்ரவேலர்களுக்கு அல்லாஹ் பாதுகாப்பையும் கண்ணியமும் கொடுத்தது இந்த ஆஷுராவுடைய தினம். ஹதீஸ் அலைஹிஸ்ஸலாம் வானில் உயர்த்தப்பட்டது முஹர்ரத்துடைய பத்தாவது நாளான ஆஷுராவுடைய தினம் என்பதாக நிறைய நபிமார்களுடைய பயணங்களுக்கு பின்னால் அவர்களுடைய சிறப்புகளை அல்லாஹ் இந்த முஹர்ரம் மாதத்தோடு இணைத்து வைத்திருக்கிறான். இதுவும் எழுதப்பட்டிருக்குது கிதாபுல. உலகத்துல முதல் முதலாக அல்லாஹ் மலை இறக்கி இறக்கியது கூட ஆஷுரா தினம் தான். முஹர்ரத்துடைய பத்தாவது நாள் தான் அல்லாஹ் முதல்ல வானத்திலிருந்து மலை இறக்குறான். ஹத் ஹுசைன் ரலியல்லாஹுடைய ஷஹாதத், ஷஹாதத் என்பது எவ்வளவு பெரிய மராத்தீப். இன்னைக்கு அவருடைய மரணங்களுக்கு பின்னால் பல மூட நம்பிக்கைகளை நம்ம பின்பற்றுகிறோம். மாமிசங்களை புசிக்க மாட்டோம், இப்படி நிறைய விஷயங்களை மார்க்கம் இல்லாததை மார்க்கமாக கருதுறோம். நான் ஷஹாதத் என்பது மேன்மைக்குரியது, அல்லாஹ்விடத்தில் கண்ணியமானது. ஹத் ஹுசைன் ரலியல்லாஹு அவர்களுடைய ஷஹாதத்தை அல்லாஹ் ஆஷுரா தினத்துல தான் கொடுத்தவர்களை கண்ணியப்படுத்தினான். ஹத் பெருமானா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு முதல் மனைவியாக அந்த ஹதீஜா ரலியல்லாஹு அன்ஹா தான் அல்லாஹ் கொடுத்தான். இந்த முதல் திருமணம் கூட முஹர்ரத்துடைய ஆஷுரா தினத்தில் தான் நடைபெற்றது என்பதாக நிறைய வரலாற்றுடைய நிகழ்வுகளோடு இந்த முஹர்ரத்தையும் அதனுடைய பத்தாவது நாளையும் நம்முடைய பெரியார்கள் நினைவுபடுத்துவாங்க. நான் சொல்ல வருவது, இந்த முஹர்ரம் அவ்வளோ கண்ணியப்படுத்தப்பட்ட மாதம். இந்த மாதம் என்பது இஸ்லாமிய வருடத்துடைய முதல் தொடக்கம். நாம் இந்த மாதத்திலிருந்து படிப்பினை பெறக்கூடிய விஷயங்கள் நிறைய இருந்தாலும் என்னுடைய உள்ளம் எதிர்பார்ப்பது, நாம் இந்த மாதத்திலிருந்தாவது சில நல்ல அமல்களின் பக்கம் திரும்ப முயற்சி செய்யணும். அதற்கு என்ன வழிங்க? நிறைய நன்மைகளை செய்ய ஆசைப்படுறோம். நம்முடைய பெரியார் நினைவுபடுத்துறாங்க, நிறைய அமல்களை செய்ய ஆசைப்பட்டீங்கன்னா ஒரே ஒரு அமல் செய்யுங்க. உங்களுக்கு நிறைய அமல்கள் செய்யணும், தொழுகணும், நோன்பு வைக்கணும், ஹஜ்ஜுக்கு போகணும், நிறைய ஆசை இருக்குதா? ஒரு அமல கையில் எடுங்க, அல்லாஹ் எல்லாருடைய அமலுடைய தோஃபிக்கையும் கொடுப்பான்டாங்க. அதை முஹர்ரத்திலிருந்து ஆரம்பிக்க ஆசைப்படுங்க. எதையுமே ஆரம்பத்திலிருந்து செஞ்சோம்னா வாழ்க்கையில தொடரும். இன்னைக்கு நம்ம பள்ளிக்கு வரோம், அடுத்த ஜும்மாக்கு தான் வரோம், இடையில ஏங்க வரமாட்டேங்கிறோம்? சின்ன பிள்ளையிலிருந்து ஜும்மாக்கு தான் வந்து பழகி இருக்கிறோம். ஒரு நேரம் வந்தால் ரெண்டா ரெண்டாவது நேரம் வரமாட்டேங்கிறோம், தொழுது பழகலை. ஆரம்பத்தில் எப்படி இருக்கிறோமோ அதுதான் அப்படியே தொடரும். பெருமானா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வலது கையில சாப்பிடுங்கன்றாங்க. பெருமானா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பிஸ்மில்லா சொல்லி சாப்பிடுங்கன்றாங்க. பெருமானா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பார்வை பேணிக் கொள்ளுங்க, அந்நிய பெண்ணை பார்க்காதீங்கன்றாங்க. இது போன்ற ஹதீஸ்களை எடுத்து பாருங்களேன். இந்த வார்த்தை யாருக்கு உபயோகித்தாங்கன்னா சின்ன சின்ன பிள்ளைகளை பார்த்து தான் சொன்னாங்க. சிறிய குழந்தைகளை பார்த்து தான் நபி இந்த ஒழுக்கத்தை கற்றுக் கொடுத்தாங்க. ஏன் ஆரம்பத்திலே நம்ம நடைமுறைப்படுத்தணும்னா வாழ்க்கையில தொடரும். நம்முடைய பெரியார் இதை தான் நினைவுபடுத்துறாங்க. முஹர்ரத்துடைய வருடத்துடைய ஆரம்பத்தில் இருக்கிற நாம் ஒரே ஒரு அமலின் பக்கம் கவனம் செலுத்துங்க. அல்லாஹ் அந்த அமலருடைய தௌஃபீக்கால் பரக்கத்தால் நிறைய அமல்களுக்கு சந்தர்ப்பத்தை கொடுப்பான். அது என்னது? அல்லாஹுடைய தியானத்திற்காண்டி நேரத்தை ஒதுக்குங்க. அல்லாஹை சிந்திக்கணும், அல்லாஹை குறித்து நான் திக்ரு செய்யணும், என்னை படைத்த ரப்பை பற்றி நான் அறியணுங்கிறதுக்காக வேண்டி உங்களுடைய வாழ்க்கையுடைய பயணத்துல தினமும் நேரத்தை ஒதுக்குங்க. பாருங்க, அல்லாஹுடைய தியானம், அல்லாஹ் நினைப்பது என்பது உலகத்துடைய நாடி துடிப்பு.
அகிலங்கள் இணை இண இயங்குவது அல்லாஹ்வுடைய தியானத்தினால தான். ஹதீஸ்ல அப்படிதான் வருது. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, லா தகூமு ஸாஆ ஹத்தா யுகால ஃபில் அர்தி அல்லாஹ் அல்லாஹ். அல்லாஹ் அல்லாஹ்னு சொல்கிற நபர் இருக்கிற வரை அல்லாஹ் உலகத்தை அழிக்க மாட்டான். எது வரைக்கும் அல்லாஹ் நினைவு கூறப்படுமோ அது வரைக்கும் இந்த உலகத்துல சூரியன் உதித்து கொண்டுதான் இருக்கும். இரவு பகல் சுழற்சி வந்து கொண்டுதான் இருக்கும். அல்லாஹ்வுடைய தியானம் நிறுத்தப்படும் பொழுது அகிலங்கள் அழிக்கப்படும் என்பதாக பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள். திக்ர் என்பது அல்லாஹ்வை நினைவு கூறுவது என்பது அகிலத்துடைய நாடி துடிப்பு. எனவே அல்லாஹ்வை தியானிப்பதற்கு சிந்திப்பதற்கு என உங்களுடைய வாழ்க்கை நேரங்களை ஒதுக்குங்க. பல ஹதீஸுடைய கருத்து இப்படிதான் வருது. எல்லா படைப்புகளுடைய உயிர் மூச்சாக அல்லாஹ் தன்னுடைய தியானத்தை தான் வச்சிருக்கிறான். ஒரு மீன் வலையில பின்னப்படுது, வலையில மாட்டிக்குதுன்னு சொன்னா எது வரைக்கும் அது மாட்டாதுன்னு சொன்னா அந்த மீன் அல்லாஹ்வுடைய தியானத்தில் இருக்கிற வரையும் யார்ட்டையும் சிக்காதான். வானத்துல பறக்கிற பறவை ஒரு வேடன் தன்னுடைய ஈட்டியால் எம்பைதான், அந்த பறவை ஒரு கைக்கு எப்ப கிடைக்கும்னா அந்த பறவை அல்லாஹ்வுடைய தியானத்திலிருந்து சற்று விலகும் பொழுதுதான் அடுத்த கைக்கு போகுமா. மரத்திலிருந்து இலைகள் உதிர்ந்தால் கூட அதற்கு பின்னால் அந்த இலை அல்லாஹ்வுடைய தியானத்தை மறந்திருக்கும் எழுதப்பட்டிருக்குது. இப்படி மற்ற எல்லா படைப்புகளுடைய உயிர் மூச்சாக அல்லாஹ் அல்லாஹ் தன்னுடைய தியானத்தை தான் வச்சிருக்கிறான். ஹதீஸுடைய கருத்து அப்படிதான் வருது. மனிதன் உயிரோடு இருக்கிறான் இல்லை அவன் இறந்த மாதிரி எப்பங்க பார்க்கணும்? அல்லாஹ்வுடைய தியானத்தோடு பாருங்கன்றாங்க. யாருடைய உள்ளம் அல்லாஹ்வை தியானிக்கிறதோ அவர் உயிரோடு இருப்பதை போன்று, யார் அல்லாஹ்வுடைய தியானத்தை விட்டு அப்பாற்பட்டு இருக்கிறாரோ, இறை சிந்தனை இல்லாமல் வாழ்கிறாரோ, கைகால் வேணா அசையுமே தவிர அவர் இறந்தவரை போன்றுன்னு வருது. என்ன அர்த்தம்? அதான் அவருக்கும் பயன் தராது, அவர் மற்றவருக்கும் பயன் இல்லாம போயிடுவாங்க. எனவே எல்லா உயிர்களுடைய நாடி துடிப்பாக அல்லாஹ் திக்ர் என்கிற தன்னுடைய நினைவை தான் வைத்திருக்கிறான். இந்த முஹர்ரத்தை சந்தித்திருக்கிற நாம் அல்லாஹ்வுடைய தியானங்களுக்கான நேரங்களை ஒதுக்கணுங்கிற ஆசைப்படுங்க. நம்முடைய அமல்களுடைய உயிரோட்டம் கூட அல்லாஹ் திக்ரை தான் வச்சிருக்கிறான். நீங்க பாருங்களேன், தொழுகை குறித்து குர்ஆன் இப்படிதான் படம் பிடிக்குது. நீங்க தொழுதீங்கன்னா ஆபாசமான காரியங்கள் ஈடுபட மாட்டீங்க, தொழுதீங்கன்னா பாவமான வெறுக்கத்தகுந்த காரியங்கள் ஈடுபட மாட்டீங்க. ஏன்? தொழுகை உங்களை தடுக்கும்னு வருது. தொழுகை என்பது ஆபாசமான வெறுக்கத்தகுந்த காரியங்கள் இருந்து தடுக்கும்னு வருது. நம்ம ஃபஜ்ரிலிருந்து இஷா வரையும் பள்ளிக்கு வரோம், ஆனா பொய் பேசுறோம், பார்வையில பேணுதல் கிடையாது, மற்றவர்களுக்கு அழுகை வரக்கூடிய காட்சிகள்ல கொஞ்சம் கூட நெற்றி சுருங்குவது கிடையாது. எல்லா பாவமும் செய்யறோம், ஆனா தொழுகையும் செய்யறோம். ஆனா குர்ஆன் என்ன சொல்லுது? தொழுதைங்கன்னா பாவம் செய்ய மாட்டேங்கன்னு வருது. இப்ப நான் குர்ஆன் சொல்வது உண்மையா இல்லை நம்முடைய வாழ்க்கை உண்மையா? நமக்கு ஒரு கேள்வி வருதா இல்லையா? குர்ஆன் சொல்வதுதான் உண்மை. ஏன் அந்த தொழுகை உங்களுக்கு பயன் தரலைன்னா அதுல அல்லாஹ்வுடைய தியானம் இல்லை. தக்பீர் கட்டுறதுல இருந்து சலாம் கொடுக்கிற வரை இடையில என்ன சிந்தனை வந்துச்சு நமக்கே தெரியாது. சலாம் கொடுக்கும்போது தான் நம்ம தொழுகையில் இருக்கோம், நம்ம உணர்றோம். தொழுகையில கூட அல்லாஹ்வுடைய தியானம் இல்லைன்னு சொன்னா அந்த தொழுகை கூட பயன் தராது. அமல்களுடைய உயிரோட்டம் கூட அல்லாஹ் தன்னுடைய நினைவுக்கு பின்னால் வைத்திருக்கிறான். இவ்வளோ உயர்ந்த அமல் நம்முடைய பெரியார் நினைவுபடுத்துவாங்க. அல்லாஹ்வுடைய தியானம் எவ்வளோ முக்கியமானதுன்னு சொன்னா எல்லா வணக்கங்களுக்குமே அல்லாஹ் தஆலா எல்லைகளை வைத்திருக்கிறான், நேரங்களை வைத்திருக்கிறான். ஒரு நாளைக்கு அஞ்சு நேரம் தான் தொழுவீங்க, அதுலேயும் கூட மூணு நேரம் தொழ முடியாது. சூரியன் உதிக்கக்கூடிய நேரத்துல, உச்சிக்கு வரக்கூடிய நேரத்துல, மறையக்கூடிய நேரத்துல, இந்த மூன்று நேரங்கள்ல ஒரு நாளைக்கு தொழ முடியாது. தொழுகைக்கு அல்லாஹ் தஆலா விடுப்பு கொடுத்திருக்கிறான். தொழுகைக்குன்னு ஐந்து என்பதை எண்ணிக்கை வைத்திருக்கிறான். வக்துகளையும் ஹஜ்ஜுகளையும் அல்லாஹ் நிர்ணயித்திருக்கிறான். ரமலான் ஒரு மாசம் தான் நோன்பு வைப்பீங்க, பதினோரு மாதம் நோன்பு கடமை இல்லை. துல்ஹஜ்ஜுடைய சில குறிப்பிட்ட நாட்கள் தான் ஹஜ்ஜு, மற்ற எந்த மாதத்திலும் ஹஜ்ஜு கிடையாது. எல்லா வணக்கங்களுக்கும் எல்லைகளையும் நேரங்களையும் வைத்திருக்கிறான். நான் திக்ருங்கிற வணக்கத்துக்கு மட்டும்தான் அல்லாஹ் நேரங்களை குறிப்பிடலை. படுத்திருக்கிறீங்களா அல்லாஹ் தியானிக்கலாம், நடந்து போறீங்களா அல்லாஹ் தியானிக்கலாம், சாப்பிட்றீங்களா அல்லாஹ் தியானிக்கலாம், சிந்திக்கிறீங்களா அல்லாஹ் தியானிக்கலாம். நேரங்களையும் எல்லைகளையும் இல்லாத ஒரு வரம்புக்குள்ளாத இல்லாத நிறைய செய்ய முடியுங்கிற விசாலத்தை அல்லாஹ் இந்த திக்ரில தான் வைத்திருக்கிறான். அவ்வளோ உயர்ந்த அமல். நான் பலமுறை நினைவுபடுத்தியிருக்கிறேன். அல்லாஹ்வுடைய திக்ர் என்பது அல்லாஹ்வுக்கு எவ்வளோ விருப்பமானதுன்னா, இங்க உள்ளத்துல யோசித்தீங்கன்னா உங்கள் உடலிலிருந்து நறுமணங்கள் வெளிப்படுவதாக மலக்கள் உணர்வாங்களாம். அல்லாஹ்வுடைய தியானம் அவ்வளோ உன்னதமானது. இந்த தியானத்திற்கான நேரங்களை ஒதுக்குங்க. அதற்கு சிறந்த வழிதான் பள்ளியோடு தொடர்பு ஏற்படுத்திக்குங்க. அல்லாஹ்வை சிந்திப்பதற்கு தொழுகையை விட சிறந்த அமல் நீங்க எதுலையுமே பார்க்க முடியாது. மற்ற எல்லா அமல்களும் உங்களுக்கு திசை திருப்பும். தொழுகை மட்டும்தான் பழக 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 அல்லாஹ்வுடைய தியானம் வரும். தக்பீர் கட்டணும்னு நம்ம அல்லாட்டு போவோம்னா போக மாட்டோம். பிறந்த உடனே நடக்க முடியுமானா முடியாது. அதற்கான காலங்கள் எல்லாம் வைத்திருக்கிறான். நீங்க தொழுது பழகுங்க. ஒரு நேரத்தில் உங்களுடைய தொழுகை உங்களுக்கு அழுக வச்சிடும். ஒரு நேரத்தில் உங்களுடைய தொழுகையை பாவங்களை உங்களை தூரப்படுத்திடும். ஒருத்தர் நப ஒரு நபரிடம் சொல்லப்பட்டது, இவர் திருடுறாரு, தொழுகையும் செய்யறாரு. அல்லாஹ்வுடைய தூதர் சொன்னாங்க, இவருடைய தொழுகை இவர் திருட்டை தடுக்கும்டாங்க. காலங்கள் அப்படியே மாறுச்சு, அவர் திருட்டு தொழுகையை விட்டுட்டாரு. பாவங்களில் இருந்து உங்கள் தொழுகை கட்டாயம் உங்களை தூரப்படுத்தும். தொழுகை மேன்மையான அமல், உயர்ந்த அமல், மரணிக்கிற வரை செய்கிற அமல். தொழுகையில ரெண்டு பலன் அல்லாஹ் கொடுக்கிறான். தொழுகையில இரண்டு பலன் அல்லாஹ் கொடுக்கிறான். ஒன்று, நேரடியாக அல்லாஹ் உங்கள்கிட்ட பேசுறான். உங்களுடைய பெரியார்கள் சொல்லுவாங்க, நான் அல்லாட்ட பேச ஆர ஆசைப்பட்டா குரானை திறந்து படிப்பேன், ஏன்னா அல்லாவோட பேசுகிறேன். அல்லாஹ் என்கிட்ட பேச ஆசைப்பட்டா தக்பீர் கட்டி நிற்பேன்டான். ஹதீஸ்ல அப்படிதான் வருது. நீங்க தக்பீர் கட்டி அல்ஹம்சுரா ஓதுனீங்கன்னா உங்களுடைய ஒவ்வொரு ஆயத்திற்கு பிறகு அல்லாஹ் பதில் கொடுக்கிறான். இதோ என்னுடைய என்னை புகழ்கிறான், என்னை மேன்மைப்படுத்துகிறான் சொல்லி நீங்கள் ஓருகிற வசனங்களுக்கு இறை சிந்தனையோடு தொழுகிற தொழுகைக்கு அல்லாஹ் பதில் கொடுக்கிறான். தொழுகை என்பது நேரடியாக அல்லாஹ் நம்மிடம் பேசுகிற தருணம். தொழுகை என்பது அல்லாஹ்வுடைய நெருக்கத்தின் பக்கம் வேகமா செல்கிற தருணம். ஒரு அடியான் சஜிதாவை போன்று வேறு எந்த இடத்திலும் அல்லாஹ்வுக்கு நெருக்கமா இருக்க முடியாது. ஒரே ரக்காயத்துல எல்லா அமல்களுமே ஒரு தடவை தான். ருக்கு ஒரு தடவை தான் போகிறோம், கியாம் ஒரு தடவை தான் நிக்கிறோம். ஆனா சஜிதா மட்டும்தான் ஒவ்வொரு ரக்காயத்துல ரெண்டு தடவை போகிறோம். அல்லாஹ்வுடைய நெருக்கம் அவ்வளோ வேண்டும் என்பதை அல்லாஹ் உணர்த்துறான். ஒரு அடியான் சஜிதாக்கு போயிட்டானா அல்லாஹ்வுடைய அரிசிக்கு நெருக்கமாக ஆயிடுறான். அந்த நெருக்கம் வேறு எந்த அமலும் நீங்க பார்க்க முடியாது. நான் சொல்ல வருவது, இந்த தொழுகை என்பது அல்லாஹ்வுடைய தியானத்தை உங்களுக்கு வாங்கி தரும். அந்த அமலை கற்றுக்கொள்ளுங்க. ரமலான் முஹர்ரம் என்பது ஆரம்பத்திலிருந்தே அல்லாஹ்வுடைய தியானத்திற்காக வேண்டி பள்ளியோட தொடர்பை ஏற்படுத்திக்கிட்டோம்னு சொன்னா வருடம் முழுவதும் தொழக்கூடிய பாக்கியத்தை அல்லாஹ் கொடுப்பான். மரணிக்க வரை தொழ வேண்டும் என்கிற எண்ணத்தை அல்லாஹ் கொடுப்பான். இதெல்லாம் முஹர்ரத்தில் நாம் படிக்க வேண்டிய பாடம். ஆரம்பத்திலே சொன்னதை போன்று இந்த முஹர்ரத்துடைய பிரத்யேகமான நாள் ஆஷுராவுடைய தினம், பத்தாவது நாள். இந்த பத்தாவது நாளை குறித்து நம்முடைய பெரியார்கள் இரண்டு அமல்களை கற்றுத்தராங்க. ஆஷுராவுடைய பத்தாவது தினத்துல நிறைய மூட நம்பிக்கைகளை நம்ம கையில் எடுத்திருக்கிறோம். அதெல்லாம் இங்க பேசுவதற்கு நேரம் இல்லை என்பதற்காண்டி அதெல்லாம் நான் கையில விடுறேன். ஆனா அதெல்லாம் யோசித்தோம் ஆகும்னு சொன்னா அல்லாஹ் பாதுகாக்கணும், ஈமானை விட்டு வெளியே போயிட்டோமோங்கிற சந்தேகத்தை ஏற்படுத்துது. அவ்வளோ அனாச்சாரங்களை, மார்க்கம் இல்லாத பிம்பங்களை மார்க்கமாக நம்ம பார்க்கிறோம். உலமாக்கள் அணுகுங்க, மார்க்க பற்றுள்ளவர்களை போய் கேட்டு தெரியுங்க, எது சட்டம், எது ஹலால், எது ஹராம்னு படியுங்க. மார்க்கம் என்பதாக நீங்களா உணர்ந்துக்காதீங்க. நாமளே உணர்ந்து கொண்டு நம்ம டேப்லெட் எடுக்கிறது இல்லை. உடல்ல ஒரு பாதிப்பு வருது, இதுக்கு தாங்க மெடிசன் சொல்லி நம்மளே எடுத்து ஊசி போடுறோமா? போட்டால் என்ன ஆகும்? ஒன்று உயிர் போயிடும், இல்லை அப்படின்னா விபரீத விளைவு ஏற்படுத்தும். அப்படிதான் மார்க்கமும். மார்க்கத்தை இதுதான் மார்க்கம் நீங்களா விளங்கிட்டீங்கன்னா அல்லாஹ் பாதுகாக்கணும். அதே நிலையில நீங்க மூத்தாயிட்டீங்கன்னா அல்லாட்ட விசாரிக்கப்படுவீங்க. அதற்குன்னு உலமாக்கள் இருக்கிறாங்க, மார்க்க சட்டங்களை படித்தவங்க இருக்கிறாங்க. அவர்களிடம் அணுகி எது சட்டம் என்பதை உணருங்க. அருமையானவர்களே, நம்முடைய பெரியார் நினைவுபடுத்துவது ஆஷுராவுடைய தினத்துல முஹர்ரத்துடைய பத்தாவது நாள்ல இரண்டு அமல்களை கவனம் செலுத்துங்க. ஒன்று, அந்த நாளில நோன்பு வைப்பதற்கு ஆசைப்படுங்க. நான் நோன்பு வைத்தே ஆகுவேன் என்பதாக உறுதி கொள்ளுங்க. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மதீனா மக்காவில் இருந்த போதும் சரி, மதீனாவுக்கு வந்த பிறகும் சரி, ஆஷுரா தினத்தில் நோன்பு வைத்து விட்டதே இல்லை. ஆஷுரா தினம் எல்லா வருடமும் நோன்பு வைத்தாங்க. மதீனாவுக்கு வந்த பிறகு பார்க்கறாங்க, அந்த தினத்துல யூதர்கள் மகிழ்ச்சியாக கொண்டாடுறாங்க. அவர்களிடம் கேட்கப்பட்டது, ஏன் இவ்வளவு மகிழ்ச்சி உங்களுக்கு? அவங்க சொன்னாங்க, இந்த தினத்துல தான் எங்களுடைய நபி மூசா அலைஹிஸ்ஸலாத்தை அல்லாஹ் கண்ணியப்படுத்தினான், ஃபிரௌன் அழிக்கப்பட்டு பனி இஸ்ரவேலர்கள் பாதுகாக்கப்பட்ட நாள். எனவே நபி மூசா அலைஹிஸ்ஸலாம் நோன்பு வைத்து அல்லாஹ்க்கு நன்றி செலுத்தினாங்க, எனவே நாங்களும் நோன்பு வைக்கிறோம்னாங்க. அப்பதான் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, நஹனு அஹக்கு வ அவுலா பிமூசா மின்கும். யூதர்களை உங்களை விட என்னுடைய சகோதரர் மூசா அலைஹிஸ்ஸலாத்திற்கு அதிகம் உரிமை கொண்டவர்கள், நெருக்கமானவர்கள் நாங்க தான் அப்படின்னு சொல்லிட்டு சொன்னாங்க. வணக்கங்கள்ல யூதர்களுக்கு வேறுபடுத்தணும் என்பதை பெருமாள் ரொம்ப தொலைநோக்கோடு இருந்தாங்க. சொன்னாங்க, அடுத்த வருடம் நான் இருப்பேனே ஆனால் ஆஷுராவுக்கு முன்னால் இருக்கக்கூடிய ஒன்பதாம் நாளும் நோன்பு வைப்பேன். ஹத்தீபுன் அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹு சொல்லுவாங்க, இந்த தினத்துல அடுத்த வருடம் பெருமானார் ஹயாத்தாக இல்லை, மறந்துட்டாங்க. எனவேதான் ஆஷுரா தினத்துல இந்த ஹதீத்துடைய ஒப்புமையை வைத்து ஒன்பது பத்து அல்லது பத்து பதினொன்று நோன்பு வைப்பது சுன்னத்தான அமலாக இருக்குது. இந்த வருடத்துடைய ஆஷுரா நோன்பு என்பது வரக்கூடிய புதன்கிழமையாக இருக்குது. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, ஆஷுராவுடைய ஒரு நோன்பு என்பது ஒரு வருடத்துடைய பாவத்திற்கான பரிகாரமாக அல்லாஹ் அமைத்ததுதான். எனவே அந்த ஆஷுரா தினத்தை கண்ணியப்படுத்தணும் என்பதற்காக வேண்டி இந்த நோன்பு வைக்க ஆசைப்படுங்க.
இரண்டாவது, அந்த தினத்துல உங்களால் எவ்வளோ விசாலமாக நடக்க முடியுமோ உங்க குடும்பத்தோடு நீங்க நடந்து கொள்ளுங்க. ஹதீஸ்ல அப்படிதான் வருது. பலகீனமான ஹதீஸா இருந்தாலும் கூட உங்களுடைய பெரியார் அனுபவ ரீதியாக நிறைய பரக்காத்துக்களை சொல்லியிருக்கிறாங்க. பெருமானா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, ஆஷுராவுடைய தினத்துல முஹர்ரத்துடைய பத்தாவது நாள் தன்னுடைய குடும்பத்திற்கு யார் விசாலமாக செலவழிக்கிறாரோ, தாராளமான மனப்பன்மையோடு நடந்து கொள்றாரோ, வருடம் முழுவதும் இருக்கக்கூடிய நாட்களில் அல்லாஹ் பரக்க செஞ்சிடறான். எனவே அன்றைய ஒரு நாளாவது உங்கள் குடும்பத்தில் அண்டை வீட்டார்களோடு, இரத்த உறவுகளோடு உங்களால் எவ்வளவு விசாலமாக குணம் ரீதியாக, பொருளாதாரம் ரீதியாக, கொடுக்கல் வாங்கல் ரீதியாக, வார்த்தைகள் ரீதியாக பெருந்தன்மையாக நடக்க முடியும் நடந்து கொள்ளுங்க. அல்லாஹ் வருடம் முழுவதும் இருக்கக்கூடிய நாட்களே அந்த பரக்கத்தை உணரக்கூடிய பாக்கியத்தை கொடுப்பான். இந்த இரண்டு அமல்களோடு இந்த முஹர்ரமை கண்ணியப்படுத்தக்கூடிய நாம் உருவாக வேண்டும். நான் மீண்டும் நினைவுபடுத்துகிறேன், வருடங்கள் முஹர்ரம் வரும், அடுத்து துல்ஹஜ்ஜா முடியும், வருடங்கள் சுழன்று போகும், சூரியன் உதிக்கிறது மறைந்து போகும். இதே போன்று ஒரு நேரம் இல்லாவிட்டாலும் ஒரு நேரம் உலகத்தை விட்டு நாம் திரும்பி போயிடுவோம். காலங்கள் நிர்ணயமானதல்ல, நேரங்கள் நிர்ணயமானதல்ல, நாமும் நிரந்தரமாக இருக்க போவதல்ல. இந்த முஹர்ரத்தை சந்தித்த நாம் அடுத்த முஹர்ரத்தில் இருப்போம் என்பதாக கேள்விக்குறியாக்கப்பட்டிருக்கிற நாம் பள்ளியோடு தொடர்பு ஏற்படுத்திக்குங்க. எதையுமே.